அடுத்து கவிதை நூல் வெளியீட்டு விழா விழா கவிதைகள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா எப்படி இருக்கணும் அப்படின்றத நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். நம்மளும் எப்படியாவது இருக்கணும் அப்படின்னு எழுத முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சில கவிதைகள் தான் புத்தகத்தில் பதிப்பிக்கிற அளவுக்காவது ஒரு தரத்தை கொண்டிருப்பதால் அது புத்தகமாக பதிப்பிக்கப்படுகிறது. அப்படி ஒரு கவிதை நூல் இன்று வெளியிடப்பட இருக்கிறது. தென்றலின் கனவு. அநேகமா இது புத்தகமா வெளியிடுறது கூட அவங்க கனவா இருக்கலாம். திருமதி சசிகலா சங்கர் அவர்கள் எழுதிய தென்றல் என்ற பெயரில் தென்றலின் கனவு என்ற புத்தக வெளியீட்டு விழா இதோ.
பொதுவாக எல்லோரும் கவிதைகள் எழுதுவார்கள். அந்த கவிதையை வெளிக்கொண்டு செல்வதற்கான வழிமுறைகள் தெரியாமல் தவிப்பார்கள். பத்திரிகைகளுக்கு எழுதி அனுப்பும் போது கூட பிரசுரம் ஆகுமா ஆகாதா என்ற தவிப்பிலேயே எழுதி கொண்டிருப்பவர்கள் அதோடு நிறுத்தி விடுவார்கள். அப்படி இருக்கும் படைப்பாளிகளுக்கு பக்கபலமாக இருப்பது இந்த வலைப்பதிவு என்று உறுதியாக சொல்லலாம். ஏனென்றால் கவிதைகளை எழுதி எழுதி பழகி பழகியே கவிஞரானவர்கள் வலைப்பதிவு தான். அப்படி தென்றல் என்னும் வலைப்பதிவை தொடங்கி அதிலே கவிதைகளை எழுதி கவிஞராக தன்னை தரம் உயர்த்தி கொண்ட சகோதரி சசிகலா அவர்கள் எழுதிய தென்றலின் கனவு என்ற நூல் இன்று அறிமுகம் செய்யப்படுகிறது, இன்று வெளியிடப்படுகிறது.
கவிதா கவிதாயினி திருமதி சசிகலா சங்கர் அவர்களை மேடைக்கு உங்கள் கரகோஷத்துடன் அழைக்கிறோம். கரகோஷத்துடன் என்பதை அடிக்குறி.
வருக வருக கவிஞர் சசிகலா. ஒரு தமிழ் வலைப்பதிவரின் கவிதை நூலை ஒரு தமிழ் வலைப்பதிவு சங்கமத்திலே வெளியிடுவது இதுதான் முதல் முறையாக என்ன தெரியாது. ஆனால் அவருக்கான மரியாதையை உண்மையிலே செலுத்துவோம்.
இப்போது இந்த புத்தகத்தை வெளியிட திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள், அதை பெற்றுக்கொள்ள திரு சேட்டைக்காரன் அவர்கள் இப்பொழுது மேடை ஏறுகிறார். காலையிலே லைட்டா சேட்டை காட்டியவர் இப்பொழுது புத்தக வெளியீட்டு விழா.
கரகோஷம் எழுப்புவோமாக.
தென்றலின் கனவு நனவாகிறது. இது அவர்கள் வலைப்பதிவில் எழுதிய கவிதைகள்.
இதில் இருக்கின்ற ஒவ்வொரு கவிதைகளும் அவர்கள் வெள்ளைத்தாளிலோ இல்லை நோட்டு புத்தகத்தில் எழுதவில்லை, நேரடியாக வலையின் மூலம் பதிந்த கவிதைகள் தான் என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம்.
இந்த கவிதையை எழுதும் பொழுது உணர்வுகள் என்ன, இதை புத்தகமாக்கும் போது எழுந்த உணர்வுகள் என்ன, இந்த நிகழ்வில் தனக்கு ஏற்பட்ட உணர்வுகள் என்ன என்பதை பற்றி ஒரு ஏற்புரையாக திருமதி சசிகலா சங்கர் அவர்கள் தன்னோட ஏற்புரையை நிகழ்த்துவார். அதற்கு பிறகு இந்த நூலை பற்றிய ஒரு திறனாய்வை திரு கணக்காயன் அவர்கள் செய்வார். சில நேரத்துல அவசரமா ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம், அப்புறம் தான் சாம்பார் ரெடி ஆனது தெரியும். அந்த மாதிரி முறையாக செய்ய வேண்டியது என்னன்னா, திறனாய்வு முடிச்சுட்டு ஏற்புரை நடத்தணும். நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன், அதுக்கு ஒருத்தர் கை தட்டுறாரு. அவர் அவ்வளவு காண்டில் இருக்காரு. அவசரப்பட்டாலும் மறுபடியும் முறையா பரிமாறணுங்கிறதுக்காக இப்பொழுது திறனாய்வு நிகழ்த்த வருகிறார் திரு கணக்காயன் அவர்கள்.
தமிழ் வலைப்பதிவர்கள் இருபால் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த தென்றலின் கனவு என்ற கவிதை நூலை வெளியிட்டிருக்கின்ற சசிகலா சங்கர் அவர்கள் வந்தவாசி பக்கத்தில் இருக்கின்ற அம்மையப்பட்டு என்ற ஊரை சார்ந்தவர். அவருடைய தந்தையார் வேளாண்மை செய்கின்ற அண்ணாமலை அவர்களும் இல்லத்தை உயர்த்துகின்ற ராஜகுமாரி என்கிற தாயும் அவர்களின் மகளாக பிறந்தவர். அவர்கள் தன்னுடைய கவிதை நூலில் பாட்டியை மறக்காமல், அக்காவை மறக்காமல், இரட்டை பிறவி தம்பியை மறக்காமல், கணவரை மறக்காமல் அவர்கள் எல்லோரையும் குறிப்பிட்டு தன்னுடைய குழந்தைகள் இனியவன் இளையவன் இவர்களையும் குறிப்பிட்டு அவர்களுடைய புகைப்படங்களோடு வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்கள் எழுதியிருக்கின்ற கவிதைக்குள்ளே சென்று அந்த கவிதையிலே என்ன அணிகள் இருக்கின்றன, என்ன நயங்கள் இருக்கின்றன, என்ன மரபு இருக்கின்றது, என்ன சிறப்பு இருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் சொல்லிவிட்டால் பிறகு நீங்கள் கவிதை நூலை வாங்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விடும் என்ற காரணத்தினால் நான் மேலோட்டமாக சில கருத்துக்களை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட நூற்று எழுபத்தாறு பக்கங்கள், எண்பத்தோரு கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள். அதிலே மிக அருமையாக முதல்ல ஒரு எட்டு கவிதைகளும் பின்னால் ஒரு எட்டு கவிதைகளை மட்டும் தலைப்பை மட்டும் நான் சொல்லப் போகிறேன்.
பேசும் பூ, பேசும் கண், பிறை நிலவு, மத்தளம், இதய வீணை, மேகம், சிணுங்கல், சொர்க்கம், எங்கும் தமிழ், உடல் ஊனம் தவறில்லை, பிடிக்கவில்லை எனக்கு, காதல் திருடா, உள்ளத்தில் பழுதில்லை, எழுதுகோல் சொன்ன கதை, பல வலை பல பன்மை வேண்டாமே, முத்தத்தின் ஈரம். இந்த தலைப்புகளை சொல்லியிருக்கின்றேன். இந்த தலைப்புகளை பார்த்தாலே இந்த தலைப்புகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கும், அது அறமாக இருக்குமா, பொருளாக இருக்குமா, காதலாக இருக்குமா, காமமாக இருக்குமா என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு உங்கள் சிந்தனை ஓட்டத்தை இப்பொழுது செலுத்திக் கொண்டிருக்க முடியும். நீங்கள் செல்லுகின்ற நீங்கள் இந்த புத்தகங்களை வாங்கி படித்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உங்களுடைய ஊக்கத்தை, உங்களுடைய உணர்ச்சிகளால் அவர்களுக்கு மேலும் ஒரு உற்சாகத்தை தருகின்ற நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நானும் அதே வந்தவாசியை சார்ந்த இளங்காட்டை சார்ந்தவன், அவர்களும் வந்தவாசியை சார்ந்த அம்மையப்பட்டை சார்ந்தவர்கள். அப்படி ஒரே ஊரை சார்ந்தவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு, ஊரை சார்ந்தவர்களுடைய நூலை பெறுவதற்கு வாய்ப்பு, இவைகளெல்லாம் தந்த இறைவனுக்கு நன்றி கூறி, தமிழுக்கு வணக்கம் கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த வலைப்பகிர்வு சந்திப்பில் என்னுடைய முதல் கவிதை நூல் வெளியீட்டு விழாவினையும் சேர்த்து வைத்து அழகு பார்க்கும் விழா குழுவினருக்கு முதற்கண் என் வணக்கத்தையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தென்றல் எனும் கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து நூலினை வெளியிடும் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்களுக்கும், நூலினை பெற்றுக்கொண்டு சிறப்பித்த சேட்டைக்காரன் ஐயா அவர்களுக்கும், குறிப்புரை வழங்க வந்திருக்கும் கனகாயர் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தினசரி நிகழ்வுகளையும் காட்சிகளையும் நம் கண்முன் விரிந்து போக சமூக அவலங்களையும் என்னுள் எழுதி புதைத்து மாண்டு போயிருந்த ஒரு இதுகளை வலைப்பதிவில் கவிதைகளாக புனைந்து வந்து தங்கள் அனைவரது கருத்துக்களை கருத்துக்களாலும் விமர்சனங்களாலும் இன்று முதல் புத்தகமாக வெளியிட்டிருக்கிறேன். இதற்கு காரணமாக அமைந்த திரு மகேந்திரன் அண்ணா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் எனது நன்றி மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விற்பனைக்கு வச்சிருவாங்க. விற்பனைக்கா?